ஆயிரம் மின்னலிலே
தர்மா கொஞ்சம் வழி விடுங்க இந்த
வாரேன்
கருப்பா கொஞ்சம் வழி விடு. கருப்பா கொஞ்சம் வழி விடு. கூட்டிலே எப்படி பாய் விட்டாருனாக்கா, ஏய் ஏய் கூட்டிலே எப்படி பாய் விடுறா?
ஏனோ எனது அடித்தான ஏங்க
ஆ வணக்கம் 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 வணக்கம்மா.
ஏங்க இருந்தாலும் இந்த கும்பல்ல எனக்கு ஏத்த
ஆ ஆ ஆமா, ஆ
குட்டுப்புள்ளியே உங்க அம்மா பத்தி கேட்காத.
ஆம்பளை யாரா இருக்கீங்களா?
ஒரே ஒரு ஆம்பளை மட்டும் தாங்கிறான்.
ஏய் நீ எப்படாங்க வந்தா?
உட்காந்துக்கிறான் பாரு, எங்கடா ஒன்றரை போயிட்டு
ஆதி தானே ஆதிக்கிறான் பாத்தியா? ரெண்டு வயசு மந்தத்துல இருந்து
தேடுகிறார் பாரு.
ஆதினா
ஆதி
நீங்க ஆம்பளையா?
ஹைட் ஆகும்.
ஏங்க இருந்தாலும்
ஆ
அங்கிருந்து எனக்கு கிடைக்குது
ஆமா,
எந்த ஆதி?
என் திறமை நான் காட்டுறேன் பாரு.
நீ காட்டு.
ஏய் நில்றி
இவன் கூட.
ஹைட்டா இருப்பாரு.
மாத்தா நில்றி அடியா.
ஐயோ இவர் கேக்குறத பார்த்தா விகுவா செய்வார் போல இருக்குது.
ஏய் இவனுக்கு பேர் சொல்ல சொல்லாத.
ஐயோ எப்படி செய்வாரு? நானா
சிக்கில சிக்கில சிட்டு குருவி ரோட்டுல நடந்தா கொத்து மருவி கட்டுல கட்டுல கண்ணந்தடவி காத்துல பறந்தா கொஞ்சம் நழுவி நீ சிரிச்சது இப்ப எனக்கு கபீர் அடிச்சது போல இருக்கு.
ஆமா
ஆச்சா மேச்சா அப்பன் போல வரையா சாச்சா சோ போல பொடி போட ரெடியா கூத்து நடக்குது ஒட்டி கொல்லத்தான் குருவி தவிக்குது கட்டி கொல்லத்தான் சிக்கலட்டு சிக்கலட்டு சிட்டு குருவி ரோட்டுல நடந்தா கொத்து மருவி.
தல தல விஸ்வா எடுக்கலடா, அப்படியே எடுத்துன்னு ஆனா கேமரா கொஞ்சம் எப்படி தெரியுமா இருக்கும்?
சூப்பரா இருக்குது.
மூஞ்சி இவன் மூஞ்சி
யாருது?
எல்கேஜி ஃபிகர் எல்லாம் எதிரில் வந்து நின்னா நியாயமா, யூகேஜி எதிரில் வந்து நின்னா
அவன் கூப்பிடான். ஏய் ஏய் ஏய்
ஏய் அவன் வீடு எடுத்துன்னு கம்முறா.
நியாயமா, கொக்க கொல்ல குடிக்குது முக்கா புல்லா நடிக்குது,
டேய் ஏய் வீடு எடுறா,
மூஞ்சி எப்படி இதுன்னு காட்டேன். வீடியோ எடுக்கலடா பாரு.
முக்கா புல்லா நடிக்குது, கூத்து
அவன் எடுத்துட்டு
ஒரு பேர் சொல்லுவாங்க அது வரைக்கும்.
நடக்குது ஒட்டி கொல்லத்தான் குருவி தவிக்குது கட்டி கொல்லத்தான் சிக்கலட்டு சிக்கலட்டு சிட்டு குருவி ரோட்டுல.
இருந்தாலும் சபை முன்பு ஒரு பொண்ணு நான் வந்திருக்கணும்.
ஆமா ஆமா வந்துட்டேன்.
நான் யாரு எங்கன்னு என் பேரு ஏதோ கேட்க கேட்கறேன் கேட்கறேன் கேட்கறேன்.
அம்மா யாரு? அடி அம்மா
சும்மா அடிக்க மாட்டான், சும்மா சும்மா அடிப்பான்
விஸ்வா
டேய் நீ கீழே இறங்கி
பொட்டை.
இப்படி திரும்பி பாக்குறியா?
ஏய் ஏய், ஏமா இங்க பாரு,
டேய்
ஆ
அவனை அடிக்காத பாவம் அவன்.
காலையில எடுக்கிற மாதிரி
ஏன்னா ஆ
ஏன் கேக்குறியா? பொம்னேட்டுக்கு பிறந்த கம்னேட்டு பையன் அவன்.
அப்ப நீங்களாம் யாருக்கு பிறந்தீங்க?
அம்மா வாயம்மா, நீ எந்த ஊர் ஆத்தாயம்மா? நீ தொண்டை மாறி ஆத்தாவா, இல்ல கொத்தமல்லி அம்மனா, இல்ல ஊம்பல் அம்மனா, பனவெளி அம்மனா?
ஆ கொத்தமல்லி அம்மனா? உங்களை அம்மன் குடும்பம் இருக்குது.
ஏம்மா
ஏய் ஆஃப் அது இருந்தா காட்டுறான்.
உங்களை அம்மன் குடும்பம் இருக்குது. அம்மா பார்த்து சாதாரணமா நினைக்கூடாது.
ஏய் அந்த அக்கா டப்புன்னு வருவாங்கடா.
அம்மா எங்க இருந்து வந்துக்கிறேன், அம்மா பேரு, அம்மா எப்பேற்பட்ட இடம், ஏதோ ஏதோ கேட்க வேண்டியது கேட்கறியா?
ஏம்மா, ஓ அம்மா அம்மா இடம்
இந்த அக்கா எப்போ வரும் தெரியலையா?
அடிக்கிற மாதிரி இருக்கிறா தேவடியா.
ஏய் ஏன் வாங்க, ஏன் வந்து கேள்ற வாடா. ஏங்க நான் ஒரு பொண்ணு வந்திருக்கேன்.
ஓ ஆமா, அதான் அதான் சின்ன பொண்ணு.
நானே ஏன்னா நானே ஒரு சின்ன பொண்ணு, நானே சுறுசுறுப்பா கேக்குறேன்னா அவன் சும்மா நின்னு கிடக்குறான்.
ம் ஆமா. ஆ
அவன் எப்படி எப்படி நிக்கிறான் அவன்?
விஸ்வா விஸ்வா டப்புன்னு வரும்போது பாரு.
உலகால அடிக்கிற மாதிரி இருக்கிற கட்டகையை வச்சுக்கினா
இப்போ என் போட்டோ டப்புன்னு வரும் பாரு.
மச்சா ஏன் வாங்க ஏன்னா
ஏன் வாடா மென மெனையா ஏறுறான்.
ஏய் கீத்த மலை டேய் கீத்த மலை
ஆய்
ஏய்
உன்னை எல்லாருக்குமே தெரியுமா?
ஏய் தலா இவன் தான் நாங்கள் அடிமையா
ஆமா,
கீத்த மலை
தீர்த்த மாலையா அப்படின்னா யாரு?
எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை எலெக்ஷன்ல நீ இப்ப ஓட்டு போட்டதை நீ ஜெயிச்சிருக்க.
ஆ
கண்டிப்பா ஜெயிச்சிடுவோம்.
ஏன்னா ஒரு பொண்ணை பார்த்த உடனே ஒரு ஆம்பளைக்கு அப்படி இப்படின்னு
பார்த்தால்
சரி கணேஷ் கணேஷ்
தோணணும்.
தோணணும்.
உங்க உங்களுக்கு தான் தோணாதா? உங்களுக்கு தான் தோணாதா?
ஐயோ,
ஏய் காவினி முன்னாடி உட்காந்து பாடா. காவினி முன்னாடி உட்காந்தா உட்காந்தான்ல.
அப்படியே கிளம்புனாலும் ஏமா, அப்படியே நாங்க கிளம்புனாலும்
ஏய்
காக்கா கத்துற மாதிரி தான் நாங்கெல்லாம் கத்துவோம்.
ஓ
அப்படியே நாம எல்லாம் இது பண்ணாலும் காக்கா மாதிரி தான் கத்துவோம்.
ஆமாயாப்பா,
நம்மளுக்கு ஏத்தாலும் ஒரு ஆள் இருக்கிறாரு.
என்ன பாரு அடி, என்ன பாரு, அங்க பாக்காத.
ஓ, ஒண்ணுதான் பாக்குறோம்,
எங்க
ஏய் என்ன பாருடா, என்ன பார்த்து பேசுற, என்ன பாரு.
ஒண்ணுதாம்மா பாக்குறோம், ஒண்ணுதாம்மா பாக்குறோம்.
ஏங்க
ஆமா ஆமா, படம்லாம் நடிச்சிட்டாருமா அவரு.
ஏங்க
படம் ஆமா பாத்தியா, அம்மன் தாய் படத்துல நடிச்சாமா.
ஏய் நான் கூட என்ன நினைச்சேன் அவன் அண்ணன் மாரி இருக்கிறான்னு சொன்னல.
தாம்பல் தட்டை வச்சு எம்மா பொட்டு வச்சு வா அம்மா தாத்தா அப்படியே பாரு, அவன மாதிரியே இருக்கிறான் பாரு.
அம்மா
ஐ இவன் தீர்த்த மலை மாதிரியே இருக்கிறான்.
ஏய் அந்த அக்கா
ஆ
நீ அம்மன் படத்துல நடிச்ச, அம்மன் படத்துல நடிச்ச பாரு, என்னன்னு சொன்ன?
நடிச்சான். ஆமா, அம்மா தாயே
அம்மா மாமா
பொட்டு வச்சு அழைக்கிற மாமா.
உட்காந்து
எங்க
ஏய் யாரும் வந்து ஐயோ கீத்து மலை தானே,
ஏய் என்ன சண்டையிலேயே
ஐயோ கீத்த மலை தானே.
இருந்தாலும் இருந்தாலும் மணிநகராபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய மாசிலா மன்னனுக்கு
ஆ பட்டினத்தை ஆண்டு வர முடியான ஆ
உஷா நான் முன்னாடி உட்காரேன்.
சிறந்த மகளா விரும்பலையான
மகனாக விளங்க முடியான. ஆ
ஐயோ தீர்த்த மலை தண்ணி வா.
எப்பா ஏய் இங்க பாரு, எந்த குவாலிட்டி
காந்தாமணி
ஆ
கெத்தா இருக்கு பாப்பா
காந்தாமணி இடத்தில் தாதி பெண்ணாக வேலை செய்யக்கூடிய என் பேரோ சுந்தரம்.
ஆமா, பணிவிட வேலை செய்யும்படியான ஆ சுந்தரம்.
இல்ல
உன் பேரு சுந்தரம், என் பேரு மந்திரம்.
ஆ ஏன்னா நான் சொல்ல
என் பேரு தந்தரம்.
தாய்
உன் பேரு சுந்தரம்,
ஆ
ஆ மந்திரம்.
உங்க பேரு என்ன சொன்னீங்க?
இதெல்லாம் சீக்கிரம் மழை
என்னோட பேரு தந்திரம்.
தந்திரமா உன் பேரு என்ன பண்ணுவ?
ஆமா. ஓ, பேரெல்லாம் பொருத்தம் கரெக்டா இருக்கு.
ஏய்
என்னடா பண்ணுவ நீ?
ஃபுல் வீடியோ ரியாக்ஷன் போய் அது கோகுல் தராதுடா.
இருந்தாலும் பணி வேலை செய்யக்கூடிய நானும் சுந்தர தாதி.
ஆ ஆ சுந்தரம் தாதி என்பார்கள்.
உஷா என்ன மட்டும் வரோம்னா
ஆ ஆஹா வந்தேன்.
ஏன்னா நான் இப்ப கேட்ட உடனே நான் எங்க இருந்தேங்க? பெரிய இடம், அம்மா பெரிய இடம்.
ஆமாம்மா, சரி, எனக்கா தெரியாதேம்மா.
ஆ ஆமாண்டா.
நீங்க பெரிய இடம் தான்மா, ஏழு எட்டு டிப்பர் விடலாமா?
ஏய், அங்க இருக்கக்கூடிய
டேய் பீர் கொஞ்சம் இருக்குடா.
ஆ பெரிய இடம் இருந்தாலும் ஏது காரணம் தெரியவில்லை.
இடத்திலே நான் பெரிய இடம். ஆ இருந்தாலும் இந்த தினத்தில் ராணி அம்மா கூட்டுக்கிறாங்க, போலாமா?
ஆ அழைத்திருக்கிறாங்க. ஆ வணங்குது வணங்கிட்டு
ஏய் எப்ப சொல்லும்
ஏய் முத பேச்சு
வருகுவான் முருகன் என்று பாடுவோம்,
ஏமா பேசாத, ஏமா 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 பேசாதம்மா, சின்ன பையன்.
வருகுவான் முருகன் என்று பாடுவோம், அருள் தருகுவான் அருளை என்று போற்றுவோம்.
இல்ல சரி. ஏய் ஏய் இவ கோகுலே கோகுல் இல்ல செந்தா சி
ஏ சட்டை ஏன்டா போட்டு
முருகன் என்று பாடுவோம், அருள் தருவான் குமரன் என்று
இவனு சைக்கிள் கடை ஐ எந்த விடி ஈ நாங்க உட்காந்துக்கிறேன் அவன் காலை அப்படி எடுத்து விடு. ஆடுவோம்.
வா சாந்திடா.
ஏய்
வருகுவான் முருகன் என்று பாடுவோம், அருள் தருகுவான் அருளை என்று போற்றுவோம்.
கரெக்டா கண்டுபிடிச்சாரு.
ஆறுமுகமானவன்
மோதி பாக்குறோமா உஷா மோதி பாக்குறா
சரவண பவனானவன் அவன் சகான
உஷா மோதி பாக்குறோம்னா. ஏய் கோகுலே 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 காலையடு காலையடு காலையடு
எயிலு எயிலு மண்ணு எல்லாம் தூக்குறாங்களே.
தருவான்
பாக்குறோம்
அச்சுதற்கு மருகனாக வந்தவன்
மருகனாக வந்தவன்
முருகா, அச்சுதற்கு மருகனாக வந்தவன் அவன் ஆறுபடை வீடு கொண்ட வேலவன்.
அச்சுதற்கு மருகனாக வந்தவன் ஆறுபடை
நான் அத்தை பேடிக்கா
ஏய் இந்த லெஃப்ட் தள்ளு
ஞான வடிவேலவன் சரவண பவனானவன்,
ஏய் இது வேஸ்ட் அந்த கேமரான்றல.
ஞான வடிவேலவன் சரவண பவனானவன் வள்ளி தெய்வானை மணவாளனாக வந்தவன்.
வருகவான் முருகன் என்று பாடுவோம், அருள் தருகவான் குமரன் என்று
எப்ப சொல்லுவாங்க தெரியல.
கை வந்து
நல்ல காட்டுவான் முருகா வாழ்வில் உயர நல்ல பாதை காட்டுவான்.
தண்ணி எங்க? என்ன அந்த மாதிரி
நம் தாழ்வு தீர ஞான பாலை ஊட்டுவான்.
நல்ல பாலை காட்டுவான்,
ஏய்
நம்மை தாளாட்டுவான் பெற்ற தாயாக்குவான். நம்மை தாளாட்டுவான் பெற்ற தாயாக்குவான். ஒரு நாளும் மறவாமல் நலமாக்குவான். எத்தனையோ கவிதை பாட தோணுதே முருகா, எத்தனையோ கவிதை பாட தோணுதே. என் இதயமெல்லாம் முன் அருளை நாடுதே.
அம்மா எத்தனையோ கவிதை பாட தோணுதே, உந்தன் இதயமெல்லாம் உன் அருளை நாடுதே.
ஆசை மலர் தூவினேன் அன்பு பதம் பாடினேன். ஆசை மலர் தூவினேன் அன்பு பதம் பாடினேன். ரோஜா பூ இதழ் வைத்து உன்னை வேண்டினேன்.
அந்த அக்கா பேர் சொல்லு.
அம்மன் தாய்.
அம்மன் தாய். ஒரு வாட்டி சொன்னாதான் சிரிப்பாங்க.
தீர்த்தமலை.
நீ எல்லா வாட்டியும் சொன்னா சிரிச்சுதான் இருக்கணும்.
ஏமா ஏமா ஏமா
பாட்டுக்கு என்ன வீடியோ கால்.
அதுக்கு தான் பண்ணுவாங்க. நேற்று கையில கையில கொடுத்துட்டு போறீங்க.
ஏய்
நளினா
ஏமா இவனை தூக்கி போடமா.
இரா.
இருந்தாலும்
போடா. போடா.
அம்மா போன் நம்பர் வாங்கிக்கம்மா.
போயா என்னன்னு கூப்பிடுறாங்க போயா.
ஆ சுபேஜயம். ஆ ஆ சுபேஜயம்.